ஹாய், நான் மேகலா. கோலம் போடுறதுல ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டுறது நல்லதா இல்லை பெயிண்ட் கோலம் போடுறது நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸ்டிக்கர் வந்து வாங்கி ஒட்டுறது நம்மளுக்கு போட தெரியாத கோலத்தை ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிக்குவாங்க. ஆனால் ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டுனா அது கூடிய சீக்கிரமாகவே தண்ணி பட்டு கால் பட்டு அதை கிழிஞ்சி போகும். அந்த கோலம் வந்து இன்னொருத்தவங்க நம்மளுக்கு போட்டது தான். பெயிண்ட் கோலம் வந்து நம்ம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வீட்டு வாசலில் நம்ம போடுற கோலம். தினமுமே நம்மளுக்கு அரிசி மாவு கோல மாவில் வச்சு கோலம் போட முடியாதவங்க இந்த மாதிரி பெயிண்ட் வாங்கி பெயிண்ட் கோலம் போடுறது ரொம்ப நல்லது. என்றைக்குமே வீட்டு வாசலில் கோலம் இருக்கிறது ரொம்ப நல்லது. வீடு எப்போதுமே மங்களகரமாக இருக்கும். இந்த பெயிண்ட் கோலமும் நம்ம போ வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம போட்டாலே போதும். பொதுவாக பொங்கலுக்கு நம்ம வந்து வெள்ளை அடிப்போம். வெள்ளை அடிக்கும்போது சுண்ணாம்பு கோலமும் காவி கோலமும் நம்ம போடுவோம். அதே மாதிரி தான் இந்த பெயிண்ட் கோலமும் நம்ம போட்டு வச்சோம்னா வீடு சுபிக்ஷமாகவும் இருக்கும், மங்களகரமாகவும் இருக்கும். முடிந்த வரைக்குமே மாவு கோலம் பெயிண்ட் கோலம் எதுவாக இருந்தாலுமே நம்ம கையால் நம்ம போடும்போது நம்ம வீட்டில் நம்மளுக்கும் சந்தோஷமாக இருக்கும், நம்ம வீடும் நல்லா இருக்கும். ஸ்டிக்கர் கோலத்தை விட இந்த பெயிண்ட் கோலம் மாவு கோலம் ரொம்ப நல்லது. Thank you.